நாங்கள் Lourdes Girls Higher Secondary School, Perambur, Chennai 11லேருந்து வந்திருக்கோம். எங்களோட project name Fisherman Friend Device. தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மீன்பிடி தொழில் செய்கிறாங்க. இவங்க வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு தேவையான மீனை கடலில் பிடிச்சி அதை வியாபாரம் செஞ்சு அதில் குடும்பம் நடத்தி. இதில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் கடலில் மீன் பிடிக்க போகும்போது கடல் எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கடல் இல்லை எதுன்னு தெரியாமல் தாண்டி போயிடுறாங்க. இதனால் அவங்கள எதிர்நாட்டு கடற்படையினர் துப்பாக்கி சுடு நடத்துகிறாங்க, அவங்கள சிறைப்பிடிச்சிட்டு போயிடுறாங்க, அவங்க மீனை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம நிறைய டிவி நியூஸ்லேயும் பேப்பர் நியூஸ்லையும் நிறையவே பார்த்துருப்போம். ஸோ இவங்களுக்காக நம்ம எதனா செய்யணும் அப்படின்னு யோசித்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்லி டிவைஸ். இந்த டிவைஸ் எப்படி ஒர்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைட்டான light house, tower or building இந்த மாதிரி இடத்துல ஒரு டிரான்ஸ்மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இந்த transmitter electro magnetic radio wave சிக்னலாக அனுப்பும். இந்த சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுக்கு போட்டில் ரிசீவர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கடல் எல்லைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் சிக்னல் கரெக்டாக கனெக்ட் ஆகியிருக்கும். அப்படி போட் கடல் எல்லையை நெருங்கும் போது சிக்னல் வீக் ஆகி அலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இதனால மீனவர்கள், ஓ நம்ம கடல் எல்லையை நெருங்கிட்டோம் அப்படின்னு அலர்ட் ஆகி திரும்ப வந்துடுவாங்க. இதனால மீனவர்களுக்கு உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்கலாம். இதுதான் எங்கள் ப்ராஜெக்ட்.
இந்த ப்ராஜெக்டை நாங்கள் வந்து ஃப்யூச்சரில் எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க சொன்னாங்க மீனவர்கள்லாம் கடல் எல்லையை தாண்டி போகும்பொழுது சிக்னல் வீக் ஆகி அலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதையும் பொருட்படுத்தாமல் மீனவர்கள்லாம் கடல் எல்லையை தாண்டி போகும்பொழுது இன்ஜினுக்கு போகிற ஃபியூவல் சப்ளை ரேட்டை வந்து நாங்கள் குறைக்கலாம். அதே மாதிரி அவங்க திரும்பவும் எல்லைக்குள்ளே வரும்பொழுது ஃபியூவல் சப்ளை ரேட் வந்து கரெக்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் எங்களுடைய ஃப்யூச்சர் பிளான். Thank you.
இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து ஸ்மார்ட் சிக்னல் ஃபார் ஆம்புலன்ஸ்.
இது வந்து எப்படி வேலை செய்யணும்னா வந்து இப்போ ஆம்புலன்ஸ் வந்து எந்த வழியில் வந்து வந்தாலும், ஜங்ஷனில் எந்த வழியிலேருந்து வந்தாலும், இப்போ வந்து எங்கே க்ரீன் சிக்னல் தானாகவே ஆம்புலன்ஸ் வர்ற இடத்துக்கு வந்து க்ரீன் சிக்னல் ஜம்ப் ஆகி வந்துடும். இதுக்கு வந்து நாங்கள் RFID reader use பண்ணுறோம். இப்போ நார்மல் வெஹிக்கிள்கள் அதுக்கப்புறம் இந்த ஆம்புலன்ஸ்க்கு வந்து தனித்தனி கார்டு கொடுத்துருவோம். இப்போ வந்து ப்ரோக்ராமிங்கில் வந்து ஆம்புலன்ஸுக்குன்னு கொடுக்குற ஒரு கோடு வந்து யூனிக் கோடாக இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி வராது. அதனால வந்து இப்போ ஆம்புலன்ஸு இல்லை அதர் எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ் வரப்போது வந்து எங்கே க்ரீன் சிக்னல் இருந்தாலும் தானே ஜம்ப் ஆகி இங்கே வந்துடும். இதனால் வந்து மற்ற வெஹிக்கிள் முன்னாடி இருக்கிற வெஹிக்கிளும் போயிட முடியும். நார்மல் வெஹிக்கிள்லாம் போனாலே வந்து ஆம்புலன்ஸ்க்கு வந்து க்ளீனான வே இருக்கனால அதாலையும் ஸ்பீடாகவே போயிட முடியும். இதனால் வந்து நான் ஒரு பேஷண்ட்டோ இல்லை வந்து அதோட பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் ட்ராப் பண்ணணுன்னா வந்து எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் சீக்கிரமாகவே போய் சேர்த்துற முடியும். இதனால் வந்து நிறைய லைஃப்ஸும் வந்து காப்பாற்றலாம்.
இது ஆம்புலன்ஸுக்கு மட்டும் இல்லை, ஃபயர் இன்ஜினுக்குமே யூஸ் ஆகும். இப்போ எங்கேயாவது நெருப்பு பற்றிக்கிச்சு, அங்கே வேகமாக போயிட்டு அங்கே நெருப்பு அணைக்கணும், இல்லை அங்கே நெருப்பில் மாட்டியிருக்கவங்கள காப்பாற்றணுன்னா அது ஃபயர் இன்ஜினுக்குமே யூஸ் ஆகும். இது மற்ற எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸுமே தவிர்த்து விவிஐபி வெஹிக்கிள்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நாங்கள் வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் கிட்ட வந்து ஃபீட்பேக் கேட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, பீக் ஹவர்ஸில் வந்து நாங்களே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுவோம், ஆனால் மற்ற டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் அதே மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்டயுமே ஃபீட்பேக் கேட்டோம். அவர் வந்து இது சிக்னல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னார்.
எங்கள் ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சார்ஜபிள் ஹைப்ரிட் EMV. இதோட மெயின் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க இஎம்விலாம் இயக்க ஆற்றல் தான் சேமிப்பாற்றலாக மாறுகிறது. எங்கள் கண்டுபிடிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பாற்றல் நாங்கள் இயக்க ஆற்றலாக மாற்றுறதால பெட்ரோல் பங்க்ஸ் தேவையில்லை, சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் தேவையில்லை. இதான் எங்களோட மெயின் கான்செப்ட்.
வீல் சுற்றும் போது சேசிஸ்ட் செட்டப் செய்யப்பட்ட வந்து மேக்னெட் வந்து வீல் சுற்றுறது மூலயமா டிசி மோட்டருக்கு போகுது. இது வந்து ஒரு ப்ரோட்டோடைப் தான். இதோடைய மாடல் வந்து பேட்டரிக்கு போகுது. பேட்டரியிலேருந்து மறுபடியும் நம்மளுடைய வீலுக்கே வருது. இது மூலயமா அந்த கார் வந்து இயங்குது.